ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Periyazhvar Thirumozhi யில் இன்று நாம் பார்க்க இருக்கும் நரசிம்மர் பாசுரம் ஒன்னாம் பத்து மூன்றாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பிறங்கிய பேய்ச்சி முலை சுவை துண்டிட்டு உறங்குவான் போலே கிடந்த இப்பிள்ளை மரங்கொளிரணியன் மார்பை முன்கீண்டான் குரங்குகளை வந்து காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. இன்னொரு தடவை சேவிச்சுக்கலாம். பிறங்கிய பேய்ச்சி முலை சுவை துண்டிட்டு உறங்குவான் போலே கிடந்த இப்பிள்ளை மரங்கொளிரணியன் மார்பை முன்கீண்டான் குரங்குகளை வந்து காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. கிருஷ்ணனை கொல்லும் பொருட்டு பூதனை என்னும் ராட்சசி தூங்கிக் கொண்டிருந்தாற் போலே இருந்த கிருஷ்ணனுக்கு தனது விஷம் தடவின முலையை கொடுத்து கொல்ல முயல குழந்தை அவ்வரக்கியை கைகளால் இறுகப் பிடித்து பால் உண்கிற பாவனையில் அவள் உயிரையும் உறிஞ்சிக் கொன்றார். உறங்குவான் போல் என்பது இங்கே இவன் செய்த பராக்கிரமம் ஒன்றும் தெரியாதபடி என்று கொள்ள வேண்டும். நரசிம்ம அவதாரம் செய்த நாராயணனே கிருஷ்ணனாக அவதாரம் செய்தார். இந்த கண்ணனின் தொடையழகை காணவாரீர் என்கிறாள். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தன்யோஸ்மி.